புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சமீப நாட்களாகவே கொள்ளையர்களால் முதியோர்களின் பாதுகாப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிட்டு வருது. இதை நம்ம தொடர்ந்து நம்ம கோப்பியம் நிகழ்ச்சியில் சொல்லிட்டு வர்றோம். இதை உணர்த்தும் வகையில் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அதிகாலையில் வீட்டில் இருந்த மூதாட்டிக்கிட்ட இருந்து செயினை பறிக்க முயன்ற திருடன்ட்ட இருந்து மூதாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, துணிச்சலாக போராடி கொள்ளையனை விரட்டி அடித்த பரபரப்பான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
சிவகாசி அருகே செங்கமல நாச்சியார்புரம் திருப்பதி நகரை சேர்ந்தவரான தனியார் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் செல்லப்பாண்டியன் கடந்த வாரத்தில் தன்னுடைய குடும்பத்துடன் வெளியூர் சென்று திரும்பிய போது வீட்டின் முன்பக்க ஜன்னல் கம்பி உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ந்து போனார். இதைத் தொடர்ந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் மோப்பநாயின் உதவியோடு அப்பகுதியில் ஆய்வு நடத்தினர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கொள்ளையர்கள் இயந்திரம் மூலமாக வீட்டின் ஜன்னல் கம்பியை அறுத்து உள்ளே புகுந்தது தெரிய வந்துள்ளது. ஆனால் அங்கு பீரோவில் வைக்கப்பட்டிருந்த உயர்ந்த ரக பட்டுச் சேலைகள், கைப்பையில் இருந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை அப்படியே விட்டு சென்றனர். அதே நேரத்தில் ஊருக்கு செல்வதற்கு முன்பாக சுமார் நூறு சவரன் தங்க நகைகளை செல்லப்பாண்டியன் முன்னதாகவே வங்கி லாக்கரில் பாதுகாப்பாக வைத்துள்ளார். இதனால் கொள்ளையர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியிருந்த நிலையில் இந்த கொள்ளை முயற்சி சம்பவம் குறித்த புகாரின் பேரில் திருத்தங்கல் போலீசார் கொள்ளையர்கள் விட்டு சென்ற அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை கைப்பற்றி கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டவர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சிவகாசி பழனியாண்டவர்புரம் காலனியில் அதிகாலையில் மீண்டும் கொள்ளையன் ஒருவன் வயதான மூதாட்டியை தாக்கி தங்கச் சங்கிலியை கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சிவகாசி பழனியாண்டவர்புரம் காலனியில் வசித்து வரும் மூதாட்டி மகேஸ்வரி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிகாலை சுமார் ஐந்து மணி அளவில் தனது வீட்டின் முன்பாக வீட்டை திறந்து வாசல் பகுதியை சுத்தம் செய்து கொண்டிருந்துள்ளார். அப்போது அந்த வீட்டில் முன்னதாகவே சைக்கிளில் வந்து வீட்டின் வாசல் அருகில் முகமூடி அணிந்தபடி பதுங்கியிருந்த வழிப்பறி கொள்ளையன் திடீரென மூதாட்டியின் கண்களை மூடிவிட்டு அவர் அணிந்திருந்த செயின் மற்றும் கம்மலை பறிக்க முயன்றுள்ளான். இதனால் அதிர்ச்சியடைந்த மூதாட்டி தன்னை சுதாரித்துக் கொண்டு கூச்சலிட்டதுடன் கொள்ளையனின் முகத்தில் தண்ணீரை ஊற்றி கையில் வைத்திருந்த சொம்பினால் தாக்கியுள்ளார். இதனால் பதறிப்போன முகமூடி கொள்ளையன் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடியுள்ளான்.
இந்த விளக்கை எடுத்து இப்படி வச்சுட்டு தண்ணி செம்பு ஒன்று வச்சுப்பேன், அதையும் இப்படி வச்சுட்டு நிற்கிறேன். வந்துட்டேன். அன்னைக்கு படியில உட்காந்துட்டே இருந்திருப்பான் போல. நாலரை மணிக்கு வந்தவன் அந்த படியில உட்காந்துட்டு நான் அஞ்சு மணிக்கு லைட்டை போட்டுட்டு வெளியே வரையும் இந்த கேட்டு அந்த கேட்டு இந்த கதவையும் பூட்டிட்டேன். பூ சாத்தி பூட்டலை சாத்தி வச்சுட்டு இறங்குவோன்னு நினைச்சிருந்தேன், வந்துட்டேன். இந்த படியில ஏறிக்கிட்டேன். ஏறிட்டு என் கண்ணை பொத்திக்கிட்டேன். கண்ணை பொத்தியும் விடுடா விடுடான்னு கத்துறேன், விட மாட்டேங்கிட்டேன். அவன்ட்டு என்ன செய்யறதுனே தெரியல. நானும் ஒரு பத்து வட்டம் கத்தி பார்த்தேன், அதெல்லாம் விட மாட்டேங்கிட்டேன். பிறகு செம்புல தண்ணி இருந்ததா மூஞ்சில சலார்னு ஊற்றி வச்சுட்டேன். அதுக்குள்ள நான் கத்துற சத்தம் கேட்டு நாய் ஒண்ணு இந்த ரெண்டு வீட்டுக்கு அடுத்தாப்புல ஒரு நாய் அவங்க காம்பவுண்டுக்குள்ள ஆஹ் கெட்டி கெட்டிப்படாம ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நாய் கொலைச்சு கொலைச்சிருச்சு. அவன் வரும்போதே நாய் நாய் எப்பயுமே ஒரு தெரு நாய் ரெண்டு மூணு இருக்கும். அதை என்ன செய்ய கல்லால அடிச்சுட்டு, இந்த வீடியோல பார்த்ததுல கல்லால அடிச்சுட்டே வந்திருக்கேன். அதனால ஒரு நாயும் எனக்குள்ள இல்லை எனக்கு. இல்லாட்டா நாய் கொலைக்கும் கொலைக்கும் எல்லாம் செய்யும், என்ன தெரியும் நல்லா. இப்ப இப்ப பாருங்க, இப்ப கிடக்கு பாருங்க நாய். அது அந்த நேரத்துக்கு கிடக்கல. அதை அந்த வேற வீடியோல காட்டுறாங்க, கல்லை போட்டு அடிச்சுக்கிட்டே வந்திருக்கேன். நாலரை நாலு மணில இருந்து நாலு மணி சைக்கிள்ல தான் போயிருக்கேன். அது வீடியோல தெரியுது. அந்த தண்ணியை ஊற்றி அந்த நாய் கொலைக்கையும் விட்டுட்டேன். விட்டுட்டு இந்த வழியை தான் கேட்டை திறந்து விட்டு வந்திருக்கேன். திறந்து இந்த வழியாவே போயிட்டேன். எப்படிப்பா இல்லாம இருக்கும்? கண்ணை பொத்து எதுக்கு பொத்துறானே தெரியல எனக்கு. இது எல்லாரும் வாயத்தான் பொத்துவாங்க, ஒண்ணும் இல்லை.
எதுவும் ஆயுதம்லாம் ஒன்றும் கையில் இல்லை.
அதனால எனக்கு கடவுள் ரொம்ப கருணை பண்ணியிருக்காருன்னு தெரியாதுப்பா.
ஆள் யாரு எதுன்னு தெரிஞ்சுச்சா உங்களுக்கு? அடையாளம்?
நல்லா ஒண்ணுமே தெரியல, நம்ம கண்ணு மட்டும்தான் தெரியுது பாரு. நல்லா கவர் பண்ணிட்டு வந்திருக்கேன். அவன் சைக்கிள்ல தான் வந்திருக்கேன். அப்படி வரும்போதே கவர் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
உள்ளூர் ஆளுங்க மாதிரி இருந்துச்சா இல்லை வெளி மாநிலம் தெரியல.
அது அதான் அது ஒண்ணு எனக்கு தெரியலப்பா. என்னை திரும்பவே விடல அவன். அப்படியே கண்ணு நான் இப்படி நிக்கிறேன், அவன் இப்படி வந்து கண்ணு அந்த செம்பு அதுக்குள்ள தண்ணி இருந்ததுனால அது என்ன, அவன் தண்ணி அடிச்சோன்னா அதுல கல என்ன கலந்துருக்கான்னு நினைச்சானா என்னன்னே தெரியல. ஆஹ் சலான் அடிக்க அந்த நாய் கொலைக்கும் அவனே அப்படியே போயிட்டேன்.
இதனைத் தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து சிவகாசி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்த காட்சிகளின் அடிப்படையில் முகமூடி கொள்ளையனை தேடி வருகின்றனர். மேலும் அதிகாலை நேரம் துணிச்சலுடன் தனியாளாக முகமூடி கொள்ளையனை விரட்டியடித்த மூதாட்டியை காவல்துறையினரும் பொதுமக்களும் வெகுவாக பாராட்டி வரும் நிலையில் அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிவகாசி திருப்பதி நகர்ல ஒரு பள்ளி தாளாளர் வீட்டில் ஜன்னலை அறுத்து கொள்ளை முயற்சி நடந்திருந்த நிலைமையில அதனைத் தொடர்ந்து மறுபடியும் மூதாட்டிக்கிட்டையும் நடந்திருக்கக்கூடிய கொள்ளை முயற்சி சிவகாசி மக்கள்கிட்ட கொள்ளையர்கள் பத்தின பீதியை அதிகப்படுத்தியிருக்கு.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.